வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. ஆதி அந்தம் இல்லாத ஜோதியாக பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானை நம்மளுடைய இல்லத்திலும் ஜோதியாக அழைக்கக்கூடிய இந்த திருநாள் தான் கார்த்திகை தீப திருநாள். இந்த நாள் அன்னைக்கு நம்ம எப்படி விரதம் இருக்கணும், எப்படி நம்மளுடைய வீட்டுல தீபம் ஏற்றணும், என்ன மாதிரியான வழிபாடு முறைகளை நம்ம பின்பற்றணும், இந்த கார்த்திகை தீப திருநாளுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிற எல்லா விஷயங்களையும் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். திருவண்ணாமலையில ஏன் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுதுங்கிற வரலாறு நம்ம முதல்ல பார்க்கலாம். புராண காலகட்டத்துல பிரம்மதேவருக்கும் விஷ்ணு பகவானுக்கும் ஒரு முறை சண்டை ஏற்படுது. நீ தான் பெரியவன், நான் தான் பெரியவன் அப்படின்னு. அப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மிகப்பெரிய ஜோதியாக ஆதி அந்தமில்லாத தீப்பிழம்பாக லிங்கோத்பவராக சிவபெருமான் தோன்றுறாரு. அப்ப அவங்களுக்கு ஒரு அசரீரி கேட்குது, இந்த ஜோதி பிழம்பினுடைய ஆரம்பத்தையோ முடிவையோ யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்கதான் உங்கள பெரியவன் அப்படின்னு. இதனால விஷ்ணு பகவான் வராக அவதாரம் எடுத்து கீழ் நோக்கி போறாரு. பிரம்மதேவர் அன்னபக்ஷியின் உருவம் எடுத்து மேல் நோக்கி போறாரு. ஆனா ரெண்டு பேராலையுமே ஆதியையும் அந்தத்தையும் கண்டுபிடிக்க முடியல. ரெண்டு பேருமே ஒரு கட்டத்துல தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கிறாங்க. அப்ப லிங்கோத்பவராக ஜோதி பிழம்பாக இருந்த சிவபெருமான் சிவபெருமானாகவே அவங்க முன்னாடி காட்சி தராரு. இந்த ஆதி அந்தம் இல்லாத ஜோதியாக தோன்றியவன் நானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு உண்மையை உணர்த்துறாரு. இந்த ஆதி அந்தம் இல்லாத இந்த ஜோதியை கார்த்திகை மாதத்துல கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரக்கூடிய நேரத்துல நானே மலையாக வீற்றிருக்கும் திருவண்ணாமலையில் தீபமாக ஏற்ற வேண்டும். அந்த தீபத்தை யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவங்க எல்லாருக்கும் இந்த உலக வாழ்க்கையிலிருந்தும் கெட்டவைகளிலிருந்தும் நிவர்த்தி அளித்து அவங்களுக்கு நானே முக்தி கொடுப்பேன்னு சிவபெருமான் பிரம்மதேவர்கிட்டயும் விஷ்ணு தேவர்கிட்டயும் அந்த நேரத்துல சொல்றாரு. இப்படி அவர் சொல்லக்கூடியதாக ஸ்கந்த புராணத்துல இருக்கிற அருணாச்சல மகாத்மியம் அப்படின்னு அந்த மலையினுடைய வரலாற்றுல சொல்லப்பட்டிருக்கு. இந்த காரணத்தினாலதான் ஒரு ஒரு வருடமும் இன்னுமே திருவண்ணாமலையில தீப ஜோதியாக சிவபெருமான் நமக்கு காட்சி தந்துட்டு இருக்காரு. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபமாக சிவபெருமான் தோன்றுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் நமக்குள்ள இருக்கக்கூடிய ஈகோவை, நமக்குள்ள இருக்கக்கூடிய அறியாமைய, நமக்குள்ள இருக்கக்கூடிய அகங்காரத்தை அழிப்பதற்காக, நம்மளுடைய கெட்ட கர்மாக்களை அழித்து யாரெல்லாம் இந்த தீபத்தை பார்க்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் முக்தியை கொடுப்பதற்காகவே சிவபெருமான் ஒரு ஒரு வருடமும் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபமாக தோன்றுறாரு. இந்த கார்த்திகை பிரம்மோற்சவம் அப்படிங்கிறது திருவண்ணாமலையில பத்து நாட்களுக்கு நடைபெறும். கார்த்திகை மாதத்தினுடைய உத்திராட நட்சத்திரத்துல தொடங்கி கார்த்திகை மாதத்தினுடைய கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடி வரக்கூடிய இந்த நாள் வரைக்கும் பத்து நாட்கள் நடைபெறும். அதுல பத்தாவது நாளான பௌர்ணமி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல தான் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபமான மகா தீபம்ங்கிறது ஏற்றப்படும். இந்த அன்னைக்கு ஏற்றும்படியாக தான் சிவபெருமான் சொல்லி இருக்காரு. இந்த அன்னைக்கு காலையில சிவபெருமானுக்கு விசேஷமான அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடத்தப்பட்டு அழகாக அலங்காரம் செய்யப்படுவாரு.
மத்தியானத்திற்கு மேல கோவில்ல பஞ்சமூர்த்தி புறப்பாடு நடைபெறும். அந்த பஞ்சமூர்த்தி புறப்பாடு ஆயிரம் ஆயிரம் மக்களுக்கு முன்னாடி விநாயகர் பெருமான் முதலில் காட்சி தருவாரு, பின்னாடியே முருகப்பெருமான் காட்சி தருவாரு, அதற்கடுத்து சண்டிகேஸ்வரர் காட்சி தருவாரு, கடைசியாக அண்ணாமலையாரும் உண்ணாமலை அம்மனும் தன்னுடைய மக்களை பார்ப்பதற்காக மக்களுக்காக வந்து காட்சி கொடுப்பாங்க. ஆயிரம் ஆயிரம் மக்கள் கண்கள்ல கண்ணீரோட தன்னுடைய கைகளை தலைக்கு மேல கூப்பி அண்ணாமலைக்கு ஹரோகராங்கிற கோஷத்தோட அண்ணாமலையாரை தரிசிப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இரண்டாயிரம் லிட்டர் நெய்கள் ஆட்களால மேல தூக்கி செல்லப்பட்டு பஞ்சு திரி போட்டு சாயந்தரம் ஆறு மணி அளவுல கார்த்திகை தீபம் ஏற்றப்படும். அந்த கார்த்திகை தீபத்தை பார்ப்பதற்கே அங்க ஒரு மிகப்பெரிய மக்கள் வெள்ளம் கூடியிருக்கும். முடிஞ்சா நீங்க திருவண்ணாமலையில இருக்கீங்க, பக்கத்துல இருக்கீங்கன்னா நேர்ல போய் பார்க்க முடிஞ்சா பாருங்க. அப்படி நேர்ல போக முடியலன்னா கண்டிப்பா எல்லா சேனல்லையுமே அதுதான் டெலிகாஸ்ட் ஆகும். சோ ஏதோ ஒரு சேனலை ஓபன் பண்ணி பாருங்க, இதை தவற மட்டும் விட்டுறாதீங்க. அந்த தீபம் எரியக்கூடிய அந்த ஒரு நொடியில திருவண்ணாமலையில் மட்டுமல்ல நம்மளுடைய வாழ்க்கையிலேயே சிவபெருமான் ஒரு மிகப்பெரிய ஜோதியாக ஒளிர்றார். மிகப்பெரிய ஜோதியாக அவர் உள்ள வராருங்கிறதுனால அந்த தினம் அந்த நொடி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. தவற விடாம அதை பாருங்க. இந்த தீபமானது அடுத்து பதினோரு நாட்களுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு தினமும் ஏற்றப்படும். பதினோரு ருத்ரர்களை குறிப்பிடக்கூடிய விதமாக அடுத்து பதினோரு நாட்களுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த தீபம் ஏற்றுவாங்க. இருக்கக்கூடிய விரதங்கள்லயே ரொம்ப ரொம்ப விசேஷமானது, ரொம்ப ரொம்ப உயர்ந்ததா சொல்லப்படுறது கார்த்திகை தீப விரதம். எதனால அப்படின்னா பௌர்ணமி அன்று விரதம் இருப்பதும் தியானம் செய்வதும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. உச்சகட்டமாக சொல்லப்படுறது பௌர்ணமியில் செய்யக்கூடிய தியானங்கள். அதே மாதிரி கார்த்திகையில வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. நம்ம எல்லாருக்கும் தெரியும் முருகப்பெருமான் கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்ந்தவர் அப்படின்னா, அதனால கார்த்திகை மாதமே முருகப்பெருமானுக்கு விசேஷம். அதுலயும் கிருத்திகை நட்சத்திரம் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள், முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கிறதுக்கு உகந்த நாள். அதுவும் இது ரெண்டும் சேர்ந்து வரக்கூடிய இந்த நாள்ல திருக்கார்த்திகை தீபமாக சிவபெருமானே ஒளிர்றார் அப்படிங்கிறதுனால சிவபெருமானை வணங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள். ரெண்டு தெய்வங்களை ஒரே நாள்ல வணங்குறதுக்கு மிக மிக உத்தமமான நாளா இருக்கிறதுனால திருக்கார்த்திகை தீப திருநாள் ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த நாள். உங்களால ஒரு வருஷம் முழுக்க வேற எந்த விரதமும் இருக்க முடியல, என் உடம்பு அதுக்கெல்லாம் ஒத்து வராது அப்படின்னா கூட இந்த கார்த்திகை தீப திருநாள் இந்த ஒரு விரதம் இருந்தா போதும், ஒரு வருஷத்துக்கு நீங்க இருக்க வேண்டிய விரதத்துக்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அந்த அளவுக்கு உயர்ந்த நாள் இந்த திருக்கார்த்திகை தீபம் வரக்கூடிய இந்த திருநாள். இந்த அன்னைக்கு எப்படி விரதம் இருக்கலாம்னு கேட்டீங்கன்னா, மூன்று நாட்கள் விரதமாக இருக்கலாம், இல்ல ஒரு நாள் விரதமாக இருக்கலாம். மூன்று நாட்கள் விரதமாக இருக்க போறீங்க அப்படின்னா முன்னாடி வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திலிருந்தே விரதத்தை நீங்க தொடங்கணும். காலையில எழுந்து எப்பவும் போல குளிச்சுட்டு வீட்டை சுத்தப்படுத்திட்டு பூஜை அறையில விளக்கேற்றி அலங்காரம்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நேரத்துல இந்த விரதத்தை நீங்க தொடங்கணும். அந்த அன்னைக்கு முடிஞ்சா என்னால முடியும் அப்படின்னா மூன்று நாட்களும் முழு உபவாசமா இருக்கிறவங்க எல்லாம் இருக்காங்க. ஆனா நம்மளால மூன்று நாட்கள் முழு உபவாசம் இருக்க முடியாது அப்படின்னா பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு வேளை மட்டும் சாப்பாடு உணவு உண்டுட்டு மத்த ரெண்டு வேளையும் பாலும் பழமும் எடுத்துக்கலாம். அடுத்த நாளான கிருத்திகை அன்னைக்கு மட்டும் முழு உபவாசம் இருந்துட்டு கிருத்திகை நட்சத்திரம் அடுத்த நாளும் தொடரும். பௌர்ணமி திதியும் கிருத்திகை நட்சத்திரமும் கூடி வரக்கூடியது இரண்டாவது நாள். கிருத்திகை நட்சத்திரம் மட்டும் தனியா மூன்றாவது நாள் கொஞ்ச நேரம் நீடிக்கும். சோ அந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் வரைக்கும் மூன்றாவது நாள் நீங்க ஏதோ பாலோ பழமோ இல்ல சாதாரணமான உணவுகளோ எடுத்துக்கிட்டு அந்த அன்னைக்கு விரதத்தை தொடர்ந்து மூன்று நாட்கள் விரதத்தை பூர்த்தி செய்யலாம். அப்படி மூன்று நாள் என்னால இருக்க முடியாது, அதுக்கு ஒரே நாளா இருந்துக்கிறேன் அப்படின்னா திருக்கார்த்திகை தீபம் அந்த ஒரு நாள்ல மட்டும் முழு உபவாசமாக விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. காலையிலிருந்து தண்ணீரை தவிர வேற எதுவுமே அருந்தாம தண்ணி மட்டும் அன்னைக்கு நாள் ஃபுல்லா ஒரு நாலஞ்சு லிட்டர் குடிங்க. ஏன்னா எந்த சாப்பாடும் சாப்பிடல அப்படிங்கிறதுனால உடம்புக்கு கண்டிப்பா ஹைட்ரேஷன் தேவை. ஸோ தண்ணி மட்டும் நாலஞ்சு தடவை தாராளமாக குடிக்கலாம். தண்ணீரை தவிர வேற எதுவுமே உட்கொள்ளாம முழு உபவாசமாக இருக்கலாம். அப்படி நம்மளுக்கு உடம்பு ஒத்து வராது அப்படின்னா பாலும் பழமும் சாப்பிட்டு நம்ம உபவாசத்தை கடைபிடிக்கலாம். அப்படி அதுவும் உங்களால முடியாது, கண்டிப்பா மாத்திரை போடுற கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னா ஏதோ ஒரு வேளை மட்டும் உணவு எடுத்துக்கலாம். ஆனா முக்காவாசி ஒரு நாள் விரதம்ங்கிறப்போ எல்லாராலையும் முழு உபவாசம் இருக்க முடியும். ஆனா உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனை முதல்ல பாருங்க. உடலை தாண்டி தான் எந்த ஒரு விரதமும் இருக்கணும். ஏன்னா விரதம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க கடவுளை பற்றி சிந்திக்கக்கூடிய ஒரு நாள். நம்ம சாப்பிடாம இருந்துட்டு பசிக்குது பசிக்குதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம்னா அன்னைக்கு விரதம் இருக்கிற பலனே நமக்கு கிடைக்காது. சோ விரதம் இருக்கணும்னு முடிவு எடுத்துட்டீங்கன்னா முழு மனசோட உடம்பு ஒத்துழைச்சா மட்டும் இருங்க. இல்ல அப்படின்னா விரதமே இல்லாம திருக்கார்த்திகை தீபத்தை மனசார நீங்க பெருமானை நினைத்து வேண்டினாலே போதும், நிச்சயமா அவர் தேவையானதை கொடுப்பாரு. அப்படி நீங்க விரதம் இருக்கும் பொழுது உணவு எடுத்துக்க போறீங்க அப்படின்னா வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் அசைவ உணவு சேர்க்காமல் ரொம்ப சாத்வீகமான சாதாரணமான உணவு எடுக்கணும். கண்டிப்பா இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். முடிஞ்சா நீங்க இருக்கக்கூடிய விரதத்தோடு சேர்த்து மௌன விரதமும் இருப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மௌன விரதம் அப்படின்னா மூன்று நாட்கள் உங்களால இருக்க முடியாது. திருக்கார்த்திகை தீபம் அந்த ஒரு நாள் மட்டும் சாயந்தரம் தீபம் வரக்கூடிய அந்த நேரம் வரைக்கும் மௌன விரதம் இருக்கலாம். நீங்க மூணு நாள் இருக்க போறீங்க அப்படின்னாலும் முதல் நாள் மூன்றாவது நாள் தேவையில்லை, இரண்டாவது நாளான அந்த நடுவுல இருக்கக்கூடிய நாள்ல மட்டும் நீங்க காலையில எழுந்ததுல இருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் மௌன விரதமாக முடிஞ்சா இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். முடிஞ்சா அந்த அன்னைக்கு இருங்க. இல்ல நான் வேலைக்கு போகணும், வெளியில போக வேண்டிய கட்டாயம் இருக்கு, அப்படி இருக்க முடியாதுனாலும் எந்த பிரச்சனையும் கிடையாது. நீங்க தீபம் இந்த அன்னைக்கு எப்படி ஏற்றணும் அப்படின்னா முன்னாடி நாளான பரணி அன்னைக்கு அஞ்சு தீபங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். இந்த அஞ்சு தீபங்கள் யார் யாருக்கு அப்படின்னா சிவபெருமானுக்கு, முருகப்பெருமானுக்கு, விநாயக பெருமானுக்கு, அம்பாளுக்கு, கடைசியாக குலதெய்வத்திற்கு. அஞ்சு பேருக்கு சேர்த்து அஞ்சு தீபங்கள் நிச்சயமாக நம்ம ஏற்றணும். இந்த அஞ்சு தீபத்துல நடு மையமாக வைக்கக்கூடிய ஒரு தீபத்துக்கு நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. பொதுவா நெய் தீபம் எங்க எரியுதோ அங்க லட்சுமி கடாட்சம் அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க. முடிஞ்சவங்க அஞ்சுமே நெய் தீபமாக ஏற்றுவாங்க.
அட்லீஸ்ட் ஒரு தீபத்தை நெய் தீபமா முடிஞ்ச அளவுக்கு ஏற்றுங்க. அடுத்த நாளான திருக்கார்த்திகை நாளன்று பதினோரு தீபங்கள் பதினோரு ருத்ரர்களை குறிப்பிடக்கூடிய விதமாக ஏற்றலாம். இன்னும் உத்தமமானது இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றுவது. இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்காக இந்த தீபத்தை நம்ம ஏற்றலாம். இருபத்தி ஏழுக்கு மேலேயும் உங்களால எவ்வளவு தீபம் முடிஞ்சாலும் ஏற்றலாம். ஆனா குறைஞ்சது இருபத்தி ஏழு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நடுவுல இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை மட்டும் நீங்க நெய் விளக்காக ஏற்றிட்டு, இல்ல பூஜை அறையில இருக்கக்கூடிய தீபத்தை மட்டும் நெய் தீபமாக ஏற்றிட்டு மீதி எல்லாத்தையும் சாதாரணமாக எண்ணெய் ஊத்தி நீங்க ஏத்திக்கலாம். அடுத்த நாளான கிருத்திகை அன்று மூணு தீபம் இல்லைன்னா அஞ்சு தீபம் உங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தீபங்கள் ஏற்றலாம். இந்த தீபம் ஏற்றுறதுங்கிறதுக்கும் விரதத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. நீங்க விரதம் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த மூன்று நாள் தீபங்கள் நீங்க கண்டிப்பா கார்த்திகை செலிப்ரேட் பண்றதுக்கு ஏத்தணும். சோ விரதம் இருக்கக்கூடியவங்க மூணு நாள் விரதம் இருக்கிறவங்க தான் மூணு நாள் தீபம் ஏத்தணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்க விரதமே இல்லைனாலும் கூட இந்த மூன்று நாள் தீபத்தை நீங்க தாராளமா ஏற்றி வழிபடலாம். சோ விரதத்துக்கும் இதுக்கும் எந்த வித சம்மந்தமும் இல்லை. விரதம் அவரவர்கள் உடல்நிலையை பொறுத்தது. ஆனா தீபம் எல்லாரும் கண்டிப்பாக ஏற்றி கண்டிப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு விஷயம். சில பேர் வீட்டுல பாத்தீங்கன்னா தீபாவளி முடிஞ்சதுக்கு அப்புறம் கார்த்திகையில வெடிக்கிறதுக்குன்னே பட்டாசு தனியா எடுத்து வச்சுப்பாங்க. இது எங்க வீட்டுல இல்லாம காமனா நாங்க எடுத்து வைப்போம். சோ அந்த மாதிரி நீங்க வச்சிருந்தீங்கன்னா அந்த அன்னைக்கு தாராளமாக பட்டாசு வெடித்து கொண்டாடுங்க. இந்த கார்த்திகையை எந்த அளவுக்கு சந்தோஷமா கொண்டாட முடியுமோ, எந்த அளவுக்கு லைட்டோட கொண்டாட முடியுமோ, ஜோதியோட கொண்டாட முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமா ஜோதிமயமா கொண்டாடுங்க. இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே பொதுவாகவே சாயந்தரம் வீட்டுக்கு வாசல்ல ரெண்டு ரெண்டு விளக்கு வைப்பாங்க. முடிஞ்சா அந்த விளக்கையும் தொடர்ந்து வச்சுட்டு வாங்க. விளக்கேற்றும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்ச சிவபெருமானுடைய ஸ்லோகங்களோ மந்திரங்களோ, உங்களுக்கு சிவபெருமானுடைய பாடல்கள் என்ன தெரியுமோ அதெல்லாம் பாடலாம். உங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லிக்கிட்டே விளக்கேற்றுறது இன்னும் ரொம்ப ரொம்ப இந்த கார்த்திகையை விசேஷமாக மாற்றும். இந்த கார்த்திகை தீபத்தினுடைய முக்கியமான இன்னொரு அம்சம் என்னன்னா, நம்ம தினமுமே போய் யாரும் கோவில்ல விளக்கேற்ற போறது இல்லை. ஏதோ ஒரு விசேஷ நாட்கள்ல ஏத்துவோம், இல்லைன்னா புதன்கிழமையில மட்டும் ஏத்துறது, வெள்ளிக்கிழமையில மட்டும் விளக்கேத்துறது, இப்படிதான் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். மீறி போனா ஒரு ரெண்டு விளக்கு நம்ம வாரத்துக்கு ஏத்துனா பெரிய விஷயம். இந்த அகல் விளக்கு செய்யக்கூடியவங்களுடைய குடும்பம் எல்லாமே இந்த கார்த்திகை தீபம் இந்த மாதிரியான பண்டிகை நாட்களை நம்பிதான் உங்களுடைய வாழ்வாதாரமே இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நீங்க இருபத்தி ஏழு விளக்கு வாங்குறது மூலமா ஒரு ஐம்பத்தி நாலு ரூபா அறுபது ரூபா செலவு பண்றோம்னா அது ஒருத்தருடைய குடும்பத்தினுடைய வாழ்வாதாரத்துக்கே மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். தானும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைக்கக்கூடிய வகையில தான் நம்ம முன்னோர்கள் எல்லா பண்டிகைகளையுமே டிசைன் பண்ணியிருக்காங்க. சோ அந்த காரணத்துக்காகவாது முடிஞ்ச அளவுக்கு இருபத்தி ஏழு விளக்கு ஏற்றுறதுக்கு நீங்க முயற்சி செய்யுங்க. முடியாதவங்க செய்ய வேண்டாம், முடிஞ்சவங்க இருபத்தி ஏழு விளக்கு அதற்கு மேற்பட்ட விளக்கு ஏற்றுங்க. நாமளும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்பதற்கு ரொம்ப ரொம்ப சிறந்த நாள் இந்த கார்த்திகை தீபம். என்னுடைய வாழ்க்கையே இருட்டுல இருந்துட்டு இருக்கு, என்னுடைய வாழ்க்கையில ஒளியே இல்ல, வாழ்க்கையில தெற்கு திசையே தெரியலன்னு தவிக்கிறவர்களுக்கு கூட தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு ஒளியாக ஒரு நம்பிக்கையாக சிவபெருமான் நுழையக்கூடிய நாள் இந்த கார்த்திகை தீபம். சோ இதை தவறு விடாம நிச்சயமா கொண்டாடுங்க.
எதற்காகவும் யாருக்காகவும் நம்மளுடைய சம்பிரதாயத்தையோ இல்ல நம்மளுடைய பண்டிகைகளையோ நம்ம தவிர்க்கவே கூடாது. எந்த சுச்சுவேஷனையும் கண்டிப்பாக கொண்டாடணும். அவ்வளவு விசேஷமான இந்த கார்த்திகை தீபத்தை எல்லாரும் சந்தோஷமா குடும்பத்தோட மகிழ்ச்சியோட கொண்டாடுங்க. கார்த்திகை தீப விரதத்தை பத்தி நான் இதை தான் உங்ககிட்ட தெரிவிக்கணும் அப்படின்னு நினைச்சேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க, நிச்சயமா நான் உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். வேற ஏதாவது விஷயங்களை பத்தி நம்ம பேசணும், வேற ஏதாவது பண்டிகையை பத்தி சொல்லணும், ஆன்மீகம் சம்பந்தமா அறிவியல் சம்பந்தமா சொல்லணும்னாலும் கேளுங்க. கண்டிப்பா நான் அதை பத்தி அடுத்தடுத்த வீடியோஸ்ல உங்களுக்கு அப்லோட் பண்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் தொடர்ந்து பதிவிடக்கூடிய ஆன்மீக பதிவுகள் உங்களுக்கு வந்து சேரும்.